இப்போ வீடே நல்லா வந்து பாருங்கள் கம கம கமன்னு கோயில் மாதிரி இருக்கணும் அப்படின்னா நம்ம சில பல விஷயங்கள் செய்யாதீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை செய்யணும். என்ன செய்யலாம் அப்படின்னா எளிமையான விஷயம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இதை ஒரு பொடி போட்டு வச்சு எல்லாம் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மொதல் விஷயம், வீட்டில் நறுமணம் அப்படின்றது இருக்கும். நறுமணம் வீட்டில் நல்லா இருக்குது அப்படின்னாலே மனசு சாந்தமாகும், மனசு அமைதியாகும். அதே மாதிரி வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, வீடு நறுமணத்துடன் இருக்க இதை மட்டும் செய்யுங்கள் போதும். அதுதான் தலைப்பு. இப்போ வீடே நல்லா வந்து பாருங்க கம கம கமன்னு கோயில் மாதிரி இருக்கணும் அப்படின்னா நம்ம சில பல விஷயங்கள் செய்யலாம். அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீட்டை பெருக்கி முழுகி சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. எச்சி பாத்திரம் வைக்காதீங்க. இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. துணியை அழுக்கு துணியை போட்டு வைக்கிறது, குளிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் செய்யாதீங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை செய்யணும். என்ன செய்யலாம் அப்படின்னா, கற்பூரம், பச்சை கற்பூரம் நல்லா வந்து பாருங்கள், எல்லாமே நல்லா இவ்வளோ இவ்வளோ எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் நல்லா இவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தோராயமாக ஒரு அளவு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது கிராம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இருபது கிராம் பச்சை கற்பூரம் நம்ம கடையில் போய் கேட்டால் லூஸில் கொடுப்போம். ஒரு இருபது கிராம் பச்சை கற்பூரம், ஒரு இருபது கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது பொடி, ஒரு இருபது கிராம், எல்லாமே சம அளவாக எடுத்துக்கோங்க. இருபது கிராம் ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் கிராம்பு, ஏறக்குறைய ஒரு இருபது கிராம் வசம்பு, சந்தனம் ஒரு நாற்பது கிராம் எடுத்துக்கோங்க. நாற்பது கிராம் சந்தனம். அத்தர், அத்தர் வந்து பார்த்திங்கன்னா இதுவாக கிடைக்கும், பாட்டிலில் கிடைக்கும். அந்த சுத்தமான அத்தர் விற்கும். அந்த அத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது எம்எல் எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு இருபது கிராம். மறிக்கொழுந்து நல்ல ஒரு கட்டு மறிக்கொழுந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா, ஒரு கட்டு மறிக்கொழுந்து. மல்லிகை பூ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நூறு கிராம் மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. மொக்கா வாங்கிக்கோங்க, மலர்ந்ததாக வாங்காதீங்க. மலர்ந்தா வாங்கும்போது வாசம் கம்மியாயிடும். ரோஜா ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அத்தர், அந்த அத்தர் எல்லாத்தையும் வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு எல்லாத்தையும் இந்த பூக்கள் எல்லாம் நல்லா காய வச்சிடுங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா போட்டு ஒரு தூள் பண்ணிவிடுங்க. நல்லா காய வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஒரு தூள் பண்ணிவிடுங்க. மிக்சியில் நல்லா ஓட்டிடுங்க. ஓட்டிட்டு நல்லா தூள் ஆகிடும். தூள் ஆகிட்ட பின்னாடி அதை ஜெலிக்கணும் அப்படின்றதுலாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் நல்லா காய வச்சுடுங்க. காய வச்சிட்ட பின்னாடி அதை கூட வந்து பாருங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் ஒரு இருபது கிராம் அளவு அது கூட போட்டு கலந்துருங்க. அது தூளாகவே விற்குது இல்லைங்களா, ஒரு இருபது கிராம் போட்டு கலந்துக்கோங்க. மருதாணியும் தூளாகவே விற்கும், அதையும் வாங்கிக்கோங்க ஒரு இருபது கிராம். கல்லுப்பு கொஞ்சம் இவ்வளோண்டு கல்லுப்பு எடுத்து சின்னதாக ஒரு ஒரு ஓட்டு ஓட்டி இது கூட கலந்துருங்க. அவ்வளோதான், எளிமையான விஷயம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இதை ஒரு பொடி போட்டு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பொடி மொத்தம் கலந்து ஒரு பொடி. இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதை என்னென்ன மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்கள், இது கூட பன்னீர் நல்லா கலந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு தினம்தோறும் காலையில் வீட்டை பெருக்கி, இப்போ தினம்தோறும் வீடு மொழுகிறவங்க இருப்பாங்க, வாரத்தில் ரெண்டு நாள் தான் வீடு மொழுகிறவங்க இருப்பாங்க. இப்போ தினம்தோறும் வீடு மொழுகிறவங்கன்றது ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன். வாரத்தில் ரெண்டு நாள் தான் வீடு மொழுகிறீங்க இல்லைங்களா? அப்போ இப்போ ஏன்னா எனக்கு தெரியாது, நான் தினம்தோறும் வீடு முழுகுவேன், அதனால எனக்கு தெரியல. நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் தான் வீடு முழுகுறீங்க அப்படின்னா அன்றைய தினம் இதை செஞ்சுக்கோங்க. இப்போ வீடு மெழுகும் போது அதில் போட்டு சேர்த்துறது, இந்த தூளை கலந்து முழுகிறது வேற. தினம்தோறும் நம்ம வீடுங்களில் ஸ்க்ரீன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? ஸ்க்ரீன் இருக்குன்னா வீட்டில் இருக்க ஸ்க்ரீனுங்க. எங்கள் வீட்டில் ஸ்க்ரீனே இல்லைங்களேங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கக்கூடாது. வீட்டில் ஸ்க்ரீன் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு ஜன்னலில் இருக்க ஸ்க்ரீன்லேயும் இந்த ஸ்ப்ரே பாட்டில் இருக்கிறத காலையில் வீட்டை பெருக்கிட்டு, இப்போ மொழுகிற மாதிரியே வச்சுக்கோங்க. தினம்தோறும் வீடு மொழுகுறீங்கன்னா வீட்டை மொழுகிட்டு அந்த ஸ்க்ரீனில் இந்த இதை வந்து ஸ்ப்ரேவை வந்து ஃபுல்லும் தெளிச்சு விட்டுடணும், ஸ்ப்ரே பண்ணி விட்டுடணும். இது மொதல் விஷயம். டைனிங் டேபிள் இந்த ஸ்ப்ரே போட்டு தொடச்சிடணும். இது ரெண்டாவது விஷயம். வீடு தினம்தோறும் மெழுகுறீங்கன்னா நல்லா இவ்வளோ பவுடரை போட்டு அந்த வீடை வந்து மெழுகிடலாம். வாரத்தில் ரெண்டு நாள்னா அந்த ரெண்டு நாள் நீங்கள் பண்ணிக்கோங்க. புரி புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா மருதாணிலாம் அதில் இருக்கேம்மா, எங்களது வந்து வெள்ளை டைல்ஸு, அதில் வந்து கரை பிடிக்குமா? பிடிக்கிறது இல்லை. நான் வந்து டெய்லி அது செய்கிறேன், கரை பிடிக்கிறது இல்லை. எங்களுதும் நல்ல வெள்ளை வெள்ளையில இருக்க டைல்ஸ் தான், வெள்ளையில டிசைன், செல்ஃப் டிசைன், அதனால கரை பிடிக்கிறது இல்லை. நீங்கள் செய்யலாம், ஓகேங்களா? இது அனுபவத்தில் தான் சொல்கிறேன், அதை செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், பூஜை ரூமில் நம்ம வந்து இந்த தூப் சாம்பிராணி வத்தி ஏற்றி வைக்கிறோம் பார்த்தீங்களா? இல்லைன்னா சாம்பிராணி வத்தி ஏற்றி வச்சுட்டு அது கீழே வந்து பாருங்கள் இந்த பவுட்ரு போட்டுட்டு சாம்பிராணி வத்தி ஏற்றி வச்சுட்டு அந்த சாம்பிராணி வாசத்தோடவே இதை சேர்ந்து வரும். அது நல்லா வந்து அந்த சுகந்தம் நல்லா இருக்கும். மறுநாள் அந்த சாம்பிராணி இருக்க அந்த சாம்பிராணி வந்து புகஞ்சி சாம்பல் ஆகிடுது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்துகிட்டு இந்த பவுடரை நான் வந்து வீடு மெழுகிற தண்ணி துண் தண்ணியில் போட்டு வீடு மெழுகிடுவேன். அப்படி பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா அதில் கொஞ்சோண்டு கற்பூரத்தை தூள் பண்ணிவிட்டு ஏற்றி விட்டுடணும். அந்த கம கம கமன்னு வாசனையாக இருக்கும் சாம்பிராணி போட்ட மாதிரி. இது பண்ணுங்க. விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்குல கொஞ்சோண்டு தூள் போட்டு ஏற்றுங்க. வீட்டில் உருளி வைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த உருளி வைக்கும்போது பூ வைக்கிறோம் பார்த்தீங்களா, பூ போட்டு உருளி வைக்கும்போது அந்த தண்ணியில் இவ்வளோ பவுட்ரு போட்டுட்டு நீங்கள் வந்து உருளி வைக்கலாம். அழகாக வந்து ஹாலில், லிவிங் ஹாலில் பூக்கள்லாம் நிறைய வச்சு உருளி வைக்கலாம். அது செய்யலாம். நம்ம கிச்சனில் சமையல் அறையில் சாப்பாடு செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் நிறைஞ்சதாக இருக்கணும். பொதுவாக கிச்சனை வந்து என்ன சொல்லுவாங்க, சமையல் அறை அப்படின்னா இரண்டாவது பூஜை அறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கேயும் நம்மளுக்கு வாசனையாக இருக்கணும் அப்படின்றதால ஃப்ரிட்ஜ் மேலே ஒரு கிண்ணத்தில் இந்த பவுட்ரை போட்டு அதுக்கு மேலே வந்து பாருங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுடுங்க. வாசம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துல, ஹாலில் ஒரு இடத்துல, ஃப்ரிட்ஜ் மேலே ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பூஜை ரூமில் ஒரு இடத்துல, பெட்ரூமில் ஒரு கபோர்டு இருக்குது அப்படின்னா இந்த கபோர்டில் வெளியே ஒரு இடத்துல பீரோக்குள்ளே ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த கிளா இந்த துணி இந்த பவுடரை வந்து ஒரு நாலஞ்சு பொட்டலை மாதிரி கட்டி டிஷ்யூ பேப்பரில் கட்டணும். அப்போ தான் வாசம் நல்லா இருக்கும். போட்டு அதை வந்து பாருங்கள், பீரோவில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஷெல்ஃப்லேயும் அங்கங்கே ஒரு ஒரு நாலு நாலு பொட்டலம் இதெல்லாம் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மொதல் விஷயம் வீட்டில் நறுமணம் அப்படின்றது இருக்கும். நறுமணம் வீட்டில் நல்லா இருக்குது அப்படின்னாலே மனசு சாந்தமாகும், மனசு அமைதியாகும். அதே மாதிரி எந்த வீட்டில் நறுமணம் நல்லா கமழுதோ அங்கே எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது இருக்காது, நேர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சு இருக்கும். அதுக்கும் மேலே இதில் சேர்த்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் மகாலட்சுமிக்கு பிரியமான வஸ்துக்கள் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாரனோட கடாட்சமும் பரிபூர்ணமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே இதெல்லாம் செஞ்சுட்டு இறை வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம வந்து பாருங்க வாசமாக நறுமணத்தோடு இருக்கிறதுக்கு செய்கிறோம், கூடவும் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடும் செய்யுங்க. இப்போ ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டிலலாம் வந்து பாருங்க இந்த மாதிரி வீட்டை வாசமாக தான் வச்சுட்டு இருக்காங்க, மகாலட்சுமி தாயாரோட கடாட்சம் இருக்கு அப்படின்னு கேட்டால் ஒரு விதத்தில் அது உண்மைதான், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலும் தசை எப்பயுமே நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்ம தசை நல்லா இல்லாமல் தசை அஷ்டமத்து தசை, விரையாதிபதியினோட தசை இதெல்லாம் வருது, கூடவே ஏழரை நாட்டு சனியும் வருது அப்படின்னா நம்ம வெறும் நறுமணத்தினால மட்டுமே நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் அப்படின்றத நிலைச்சு நிற்க வைக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இறை வழிபாடு அப்படின்றது பண்ணணும். எந்த தசை சரியில்லையோ அந்த தசநாதனை பிரீத்தி பண்ணணும். விரையாதிபதியினோட தசை இருக்குன்னா அந்த விரையாதிபதியை பிரீத்தி பண்ணணும். அஷ்டமாதிபதியினோட தசை இருக்குன்னா அந்த அஷ்டமாதிபதியை பிரீத்தி பண்ணணும். அவனுக்கான தேவதையை பிரீத்தி பண்ணணும். இப்படி நல்ல நிறைய விஷயம் நம்ம செய்யும் போது நம்ம வீட்டில் வந்து பாருங்க ஒரு சந்தோஷத்துக்கு பஞ்சம், வசதி வாய்ப்புக்கு ஒரு தாரித்தரியம் இது எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே நிறைஞ்சு நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யறதுக்கு எல்லாரும் விருப்பப்படுறீங்க. கடவுளை கும்புறதுக்கு நிறைய பேருக்கு நேரம் இல்லை. கொஞ்சம் நேரம் ஒதுக்கிங்கோ ஒதுக்கிக்கோங்க. அதாவது ஒரு ஒரு மணி நேரம் நம்ம செய்யணும் அப்படின்றதுல ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இறை வழிபாடு அப்படின்றது பண்ணிட்டு கூட இந்த மாதிரி சின்ன சின்ன டாக்டிக்ஸ்லாம் நீங்கள் செய்கிறீங்க, ஸ்மார்ட் ஒர்க்லாம் செய்கிறீங்க அப்படின்னும் போது பலன் வந்து பாருங்க பன்மடங்காக பெருகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா எங்கள் வீட்லேயே நீங்கள் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கோங்க. என்ன தசை நடக்குது, என்ன என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கான தீர்வு என்ன, அதுக்கான தேவதை யார், யாரை வழிபாடு பண்ணும் அப்படின்றது தெரியும். அந்த வழிபாட்டு முறைகள்லாம் வந்து பாருங்கள், நாங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் மூலியமாகவே இப்போ நிறைய வழிபாட்டு முறைகள் சொல்லி கொடுக்குறோம். நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வு வழிபாடு தான். அந்த வழிபாடு அப்படின்றத நாங்கள் கடவு நிறைய கடவுளுக்கு எந்தெந்த மாதிரி வழிபாடு பண்ணணும், கலசம் வச்சு வழிபாடு பண்ணணுமா, அதுக்கான நியமங்கள் என்ன எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். இது வந்து பாருங்கள் ஆன்லைன் கிளாஸஸில் சொல்லி கொடுக்குறோம். அந்த பிரச்சனைகள் அப்படின்றது திருமண தடங்கள், புத்திரதோஷம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பித்ருதோஷம், சந்திர தோஷம், சூரிய தோஷம், சுக்கிர தோஷம், இப்படி ஏகப்பட்ட காலசர்ப்ப தோஷம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது. அது எல்லாத்துக்கும் தீர்வு வழிபாடு, என்னென்ன தெய்வங்களை எப்படி வழிபாடு பண்ணணும், எப்படி ஆவாகனம் பண்ணணும் அப்படின்றது நான் முன்னமே சொன்ன மாதிரி சொல்லி கொடுக்குறோம். வேணுன்றவங்க அந்த ஆன்லைன் கிளாஸஸில் சேர்ந்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வாய்ஸ் நோட் போடுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கிளாஸ் வந்து சேர்றதுக்கு என்ன விதிமுறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி.